இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும்.
காலை தோறும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன்.
குறையில்லையே.
கடந்த 3 நாட்களிலே பதிலை பெறக்கூடிய ஜெபம் என்ற தலைப்பிலே நாம் தியானித்திருக்கிறோம். இந்த நாளிலே யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 17-18 வசனம். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது 3 வருடமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. மறுபடியும் ஜெபம் பண்ணினான். வானம் மழையை பொழிந்தது, பூமி தன் பலனை தந்தது. பழைய ஏற்பாட்டிலே எலியாவின் ஜெபத்திற்கு பதில் வந்தது என்று வேதத்திலே பார்க்கின்றோம். எலியா என்பவன் என்ற பதத்தை முதலாவது கவனியுங்கள். எலியா என்பவன் வார்த்தையிலே வசனத்தின் முதல் பகுதி எலியா என்பவன் என்கின்ற பதத்தை கவனியுங்கள். எலியா என்னும் பெரிய தீர்க்கதரிசி வரம் பெற்ற தேவதாசன் என்று எழுதப்படவில்லை. ஆனால் எலியா என்ற மாத்திரத்தில் தேவனுடைய மக்கள் அப்படிதான் யோசிக்கின்றார்கள். அவன் ஒரு அசாதாரணமான தேவனுடைய மனிதன். அவரோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் எல்லாரும் சாதாரண மனிதர்கள். எலியாவின் ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுப்பார், ஆனால் நம் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்று நிச்சயமாய் சொல்ல முடியாது என்று அநேகர் சொல்லுகிறார்கள். ஏன் அப்படி பேசுகிறார்கள்? ஏனென்றால் வேதத்தை அவர்கள் ஆழமாய் படிக்கவில்லை. வசனத்தை குறித்த வெளிப்பாடும் வரும்போதுதான் சந்தேகங்கள் மறைகிறது. நாம் வாசித்த அந்த வசனத்திலே இன்னொரு குறிப்பையும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன்.
நம்மை போல, அடுத்த குறிப்பு, நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்து, நம்மை போல எலியா என்பவனை குறித்து பார்த்த எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அடுத்த வாக்கியம் நம்மை போல பாடுள்ளவனாயிருந்தும் என்று சொல்லப்படுகிறதை பாருங்கள். நமக்கும் எலியாவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்று தேவன் சொல்லவில்லை. மாறாக எலியா நம்மை போல பாடுள்ள மனிதன் தான் என்று சொல்லுகிறார். நம்மிடத்தில் இருக்கிற சில குறைகள், பலவீனங்கள் எலியாவுக்கும் இருந்தது. தேவன் தம்முடைய மக்களுடைய குறைகளையும் பலவீனங்களையும் கணக்கில் எடுப்பாரானால் ஒருவருடைய ஜபத்திற்கும் பதில் வராது. நம்முடைய நடத்தையோ அல்லது பலவீனத்தையோ வைத்து தேவன் பதில் கொடுப்பது இல்லை. மாறாக அவர் அவ்வளவு நல்லவர், இரக்கமுள்ளவர் என்பதின் அடிப்படையிலே அவர் பதில் கொடுக்கின்றார். இந்த சத்தியத்தை தானியேல் புரிந்து வைத்திருக்கிறபடியால் அவன் இப்படி ஜெபித்தான். தானியேல் 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களை நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம் என்று சொன்னான். பதில் பெறுகிற ஜெபத்திற்கு சில நிபந்தனைகள் இருக்கின்றது என்று வேதம் போதிக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிபந்தனைக்கு உட்பட்டவை. நிபந்தனைகளை நிறைவேற்றுகிற தேவனுடைய மக்கள்தான் ஆசீர்வாதங்களை பெற முடியும். வெற்றி உள்ள வாழ்க்கைக்கு வேதம் போதிக்கிற முதலாவது நிபந்தனை, ஜெபிக்கின்ற தேவனுடைய மக்கள் தேவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருக்க வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். எப்படி செய்யப்படும் என்பதை நாளை தினத்திலே மிகவும் ஆழமாய் நாம் பார்ப்போம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.